Welcome to OTT junction Bigg Boss Tamil season 7. So விசித்ராவை சமையலுக்கு கூப்பிட்டு ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க. அது சமையலுக்குன்னு கூப்பிட்டு அவங்கள பட்டர் சிக்கன் சமைக்க வச்சு, ஆனால் பிக் பாஸ் சம்பந்தமான கேள்விகளெல்லாம் அவங்க வாயை பிடுங்கி கான்ட்ரவர்சியலான கேள்வியெல்லாம் கேட்டு இன்ட்ரெஸ்டிங்காக தான் பண்ணியிருக்காங்க. ஸோ முதல்ல வந்து அவங்க பட்டர் சிக்கன் சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் கொண்டாட்டத்தை பற்றி லைட்டாக ஆரம்பிக்கிறாங்க. எல்லாரையும் ரொம்ப நாள் கழித்து பார்த்தது ஹாப்பியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், ஹாப்பி தான், அதை விட ஹாப்பி இதோட முடிஞ்சுது அப்படிங்கிறது தான் ஹாப்பி. ஸோ அப்படிங்கிறது தான் அவங்களோட கருத்து. என்னென்னா, இது ப்ரொலாங் ஆகிட்டே இருக்கு, எங்கே போனாலும் இதை பற்றியே பேசுகிறாங்களே. ஏன்னா போன சீசன்லாம் அப்படி தான் இருந்தது. அசீம் வர்சஸ் விக்ரமன் ஒரு வருஷம், அடுத்த சீசன் வர்ற வரையே கான்ட்ரவர்சி போயிட்டே இருந்தது. இவர் கொடுத்தது கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லி ஒரு கான்ட்ரவர்சி ஓடிக்கிட்டே இருந்தது. ஸோ இந்த முறை அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இந்த முறை டீம் ஏ டீம் பி அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு இருந்த ரைவலரி அப்படி தான் போச்சு. அதுக்கு காரணம் என்னன்னா, இந்த பிக் பாஸ் ஸ்மால் பாஸ்டர் ரெண்டு வீடாக பிரிஞ்சதுனால தான் இந்த மாதிரி ஒரு ரைவலரி வந்தது. ஒரு ரைவல்ஸ், ஒரு எதிரி, ஒரு என்ன சொல்றது, பரம்பரை எதிரி மாதிரி இவங்களை பார்த்தா நம்ம திருப்பி பார்க்கக்கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு ரெண்டு விதமான குரூப். அதில் ஒரு ஒன்று வந்து புள்ளி கேங்கு, இன்னொன்று வந்து டீம் பி அப்படிங்கிற மாதிரி போச்சு. இதை தவிர தனிப்பட்ட முறையில் பல பேருக்கு உண்டான தனிப்பட்ட விரோதங்கள், ஸோ அதெல்லாம் இருந்தது. அதனால தான் இந்த சீசனை பொறுத்தவரை இவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, இவ்வளோ நாள் அந்த பிக் பாஸ் கொண்டாட்டம் வந்ததே லேட்டு. இன்னும் அதை பற்றின பேசு பொருள்கள், ஒவ்வொருத்தரை பற்றி கேரக்டரை பற்றி இது இப்போ நம்ம சரவண விக்ரமை பார்த்தா திட்டுறோம், இவரை பார்த்தா maya poornima பார்த்தா கமெண்ட் போடுறோம். அதெல்லாம் என்னென்னா ரசிகர்கள் இன்னும் அதை மறக்கலை அப்படிங்கிறது தான் காமிக்குது. அந்த ஆங்கர் நல்லா கேள்வி கேட்டாங்க, பிஹைண்ட் the சீன்ஸ்லாம் எப்படி இருந்தது, பிடிஎஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, பிஹைண்ட் the scenes நடக்கிறதுக்கு வந்து பின்னாடி என்னென்னலாம் நடந்தது, இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததா, நீங்கள் வந்து ஃபேவரட்ஸ்ன்னு சொல்லி ஃபோட்டோஸ் போட்டிருந்தீங்க, அது வந்து நிக்சனோட வினுஷாவோட அர்ச்சனாவோடலாம் போட்டிருந்தீங்க அப்படின்னு ஆரம்பித்தாங்க. ஸோ அப்போ அவங்களோட போட்டால் இப்போ மற்றவங்களெல்லாம் ஃபேவரட்ஸ் இல்லை அப்படின்னு நீ சொல்ல ட்ரை பண்ணுறியா, என் மேலே உப்பு போடுறியா அப்படின்னு சொல்லி vichitra புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க வந்து விஷமமாக தான் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்படி அர்த்தம் இல்லை, மற்றவங்களெல்லாம் எடுக்க நேரம் இல்லை, எடுக்க முடியலை, எடுக்க சந்தர்ப்பம் கிடைக்கல, எடுக்க நேரம் இல்லைன்னு சொல்ல முடியாது, எடுக்கிற சந்தர்ப்பம் இல்லை, பட்டு இவங்களெல்லாம் எடுக்கிறதுக்கு சந்தர்ப்பம் இருந்தது, எடுத்துட்டேன், அதுக்காக மற்றவங்கெல்லாம் ஃபேவரட்ஸ் இல்லை அப்படின்னு அர்த்தம் இல்லை அப்படிங்கிற ஒரு அழகான ஒரு விளக்கத்தை கொடுத்தாங்க. அதாவது vichitra மதர் தெரசா இவங்க வந்து வன்மம்ங்கிற வார்த்தை இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டதே இல்லையா. BB7 வந்து ரிவ்யூவர்ஸ் சொன்னதுனால தான் அவங்க வந்து இந்த வன்மம்ங்கிற வார்த்தையை வந்து முதல்ல அவங்க வாழ்க்கையிலேயே இந்த 55 வருஷத்தில் வந்து கேட்டிருக்காங்களாம். ஸோ நம்ம நம்பணும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு உருட்டு உருட்டுனாங்க. பரவாயில்ல, உருட்டட்டும். அப்புறம் டீம் ஏ டீம் பியை பற்றி கேட்டாங்க. ஸோ அதில் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, டீம் ஏங்கிறவங்க வந்து அதிக அளவு மெம்பர்ஸ் இருந்தாலும் அவங்களுக்கெல்லாம் தனித்தனி ஒப்பீனியன் இருந்தது, அவங்கெல்லாம் டீமாக செயல்படலை. ஆனால் டீம் பி எல்லாருமே ஒரே மாதிரியான ஆட்கள், அவங்க நாங்கள் எதுக்காகவும் எங்களை மாற்றிக்க போகிறதில்ல, மற்றவங்கள பற்றி பேசுறது, மற்றவங்கள பற்றி அவங்க ஒப்பீனியனை கிரியேட் பண்ணுறது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி சிந்தனை உள்ள ஆட்கள் ஒன்றா கூடி ஒன்றாவே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது அவங்கெல்லாம் பூமர்ஸு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி டீம் பி தான் வன்மத்தோடு இருந்தாங்க, டீம் ஏ அப்படி இல்லைன்னு சொல்லி டீம் ஏக்கு வக்காலத்து வாங்கினாங்க. ஏன்னா இவங்க டீம் ஏல தானே இருந்தாங்க, அதனால டீம் ஏக்கு வக்காலத்து வாங்கி அவங்களுக்கு ஒரு வக்கீலாக செயல்பட்டாங்க. சாரி thanks அந்த எபிசோடில் வந்து தினேஷுக்கு விசித்ரா சாரி சொல்லிட்டாங்க அப்படிங்கிறதான் பெரிய பேசுபொருளானது அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. என்ன நீ வருத்தப்பட்டியா நான் சாரி கேட்டதுக்கு அப்படின்னு சொல்லி அந்த ஆங்கரையே வம்பிழுத்தாங்க. இல்லைங்க நான்லாம் வருத்தப்படலாம், நான் நியூட்ரல்னு சொல்லி அவங்க சமாளித்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஃபேன்ஸே வந்து நீங்கள் எதுக்கு சாரி கேட்டீங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட சண்டை போட்டாங்களாம். ஸோ அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்னன்னா, இதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும். நான் ஏதாவது போஸ்ட் போட்டேன்னா அதில் ஒரு 100 கமெண்ட் வந்ததுன்னா அதில் ஒரு 20 கமெண்ட் வந்து நெகட்டிவான கமெண்ட்டு, என்னை போக் பண்ண வர்ற கமெண்ட்டு, நீங்கள் மட்டும் ஃபேமிலியோட ஜாலியாக இருக்கீங்களான்னு வர்ற கமெண்ட்டு, அதாவது தினேஷுடைய பர்சனல் லைஃப்பை பற்றி பேசிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஆங்கிள்லையே என்னை வந்து போக் பண்ணுற மாதிரியான கமெண்ட்ஸாகவே வந்துக்கிட்டு இருந்தது. நம்மளும் கோவத்தில் ஏதாவது திருப்பி பேசிடுறோம். ஸோ இது போயிட்டே இருந்தது. மீடியாலையும் இதை வந்து தினேஷோட ஆங்கிள் இப்படி, இவங்களோட ஆங்கிள் இப்படி, இவங்க இதை மனசில் வச்சு இப்படி பேசுனாங்க, அவங்க இதை மனசில் வச்சு இப்படி பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. அதாவது நம்ம இங்கே வந்து ஒரு 3 மாதம் கேம் விளையாட வந்தோம். அங்கே வந்து நம்ம கண்ட்ரோலில் எதுவும் இல்லை, எமோஷ்னலாக ஏதோ பேசியாச்சு. நான் வந்து மனசில் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ணலை, மனசில் வச்சுட்டு வெளியில் வேற ஒன்றும் சொல்லலை. நான் நினச்சிருந்தா திருட்டுத்தனமாக ஃபோன் பண்ணி சாரி கேட்டிருக்கலாம், இல்லை தனியாக கேட்டிருக்கலாம். நான் அப்படி ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் பண்ணல. நான் அர்ச்சனாட்ட பண்ணதுக்கு சாரி கேட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி இதை வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இது தொடர்ந்துக்கிட்டே இருக்கக்கூடாது. இது வந்து ஒரு பேட் ஓமனாக இருக்கக்கூடாது. ஏன்னா நிறையா பேர் வந்து ஒரு என்ன நெகட்டிவாக ஒரு நெகட்டிவ் வைப்பு வரக்கூடாது. அது என்னையும் என் ஃபேமிலியையும் பாதிக்கும், அது பாதிக்கக்கூடாது. எனக்கு அது முக்கியம். இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருவோம். நம்ம தப்பு பண்ணமோ பண்ணலையோ ஒரு மன்னிப்பு கேட்டுருவோம். ஏன்னா அவங்க அப்படி ஃபீல் பண்ணுறாங்க.
தேவையில்லாமல் எதுக்கு இதை வளர்த்துக்கிட்டே போகிறது, நம்ம ஒரு மன்னிப்பு கேட்டு இதை முடிச்சிருவோம்னு சொல்லி நான் அதனால தான் மன்னிப்பு கேட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப தெளிவான விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. அவங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணிட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் இதன் காரணமாக வந்தது, அதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது நியாயமான ஒரு விஷயமா தான் இருந்தது.
அர்ச்சனாவை புகழ்ந்த விசித்ரா, அர்ச்சனாவோட கட்ஸு, அந்த கட்ஸுக்கு தான் அவங்க டைட்டில் வின்னர். அதாவது Archana is a title winner. அவங்க வந்து சாரி கேட்கணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க வந்து விக்ரம் கிட்ட சாரி கேட்டு கன்ஃபஸ் பண்ணி நான் வந்து உங்களை ஹர்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க சாரி கேட்டாங்க. அதுக்கெல்லாம் கட்ஸ் வேணும். ஸோ அதனால தான் அவங்க டைட்டில் வின்னர். நிறைய பேர் டைட்டில் வின் பண்ணாமல் எதுவுமே இல்லாமல் வெளியில் போயிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஸோ முழுக்க முழுக்க அதாவது Archana is so down to earth அப்படின்னாங்க. கொஞ்சம் கூட ஹெட் வெயிட் இல்லாமல் இவ்வளோ அவங்களுக்கு வந்து ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, இவ்வளவு கொண்டாடுறாங்க, டைட்டில் வின்னர். பட் அப்படி இருந்தும் she is so down to earth, ரொம்ப ஒரு தன்மையாக ரொம்ப ஒரு பணிவாக நடந்துக்கிட்டாங்க. அது வந்து ரொம்ப அருமையான ஒரு விஷயம்னு சொல்லி அர்ச்சனாவை மனம் திறந்து பாராட்டிய விசித்ரா. அதுக்கப்புறம் இந்த டீம்ஸ் அப்படின்னு ஒரு ஆடியோ லான்ச்சு, பார்த்திபனுடைய படம். அதில் வந்து saravana vickram, அக்ஷயாலாம் கூப்பிட்டு பேச விட்டுருக்காங்க. இலவச இணைப்பு மாதிரி ஒன்றுக்கு ஒன்று ஃப்ரீ மாதிரி. jovika அங்கே அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்காங்க போல் இருக்கு. ஸோ அவங்க உள்ளே போய் இவங்களெல்லாம் உள்ளே விட்டுருக்காங்க. saravana vickram, அதாவது இவங்க அதில் போகிறதுனால இவங்களுக்கு லாபம், அதனால வந்து அந்த படத்துக்கு எந்த விதத்துலையும் லாபம் கிடையாது. ஸோ அந்த மாதிரி ஆள்களெல்லாம் saravana vickram போனால் அக்ஷயா ஃப்ரீ போல் இருக்கு, ஒன்றுக்கு ஒன்று ஆஃபர்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கும் ஆள் பற்றாக்குறை இருக்கா என்னன்னு புரியல. ஸோ அந்த மாதிரி போய் அவங்க பேசி அதை வேற பெருமையாக எடுத்து போட்டிருக்காங்க. இது அந்த படத்துடைய ஆடியோ லான்ச்சுக்கு வந்து பார்த்திபன் கூப்பிட்டுருக்காருன்னு சொல்லி saravana vickram பெருமையாக எடுத்து போட்டிருக்காரு, ஸ்டோரி மாதிரி போட்டிருக்காரு. அப்புறம் vishnu ஒரு சின்ன பையன், அந்த பையனை பார்த்துருக்காரு. அந்த பையன் வந்து பிக் பாஸில் வந்து உங்க என்ன தெரியுமான்னு கேட்டிருக்காரு. நான் பிக் பாஸ் பார்த்துருக்கேன், உங்களை தெரியும், என் பேர் என்னன்னு கேட்டால் கரெக்டாக அவன் vishnu அப்படிங்கிறான். நான் என்ன பண்ணுவேன் சொல்லு அப்படின்னோடனே, ஏண்டா டேய் அப்படிங்கிறான் அந்த பையன். நல்லா இருந்தது.